அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளில் இருந்து சில முக்கிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களையும் அதன் பின் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். நாம் இதுவரை இரண்டு ராசிதின் கலீஃபாக்களின் வரலாறுகளை பார்த்தோம். அவர்கள் இஸ்லாமிய சமூகத்திற்கு செய்த சாதனைகள் பலவற்றை நம்மால் பட்டியலிட முடியும். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்த சாதனைகளை விட அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் தான் அவருடைய வரலாற்று செய்திகளில் மிகைத்து காணப்படுகிறது. அவர்களுடைய இளகிய மனமும் நெருக்கமானவர்களின் மீது அவர்களுடைய அளவு கடந்த நம்பிக்கையும் தான் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. நாம் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் பலரிடமிருந்து பலவிதமான படிப்பினைகளை பெற வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தை சோதனை நிறைந்ததாக ஆக்கியிருக்கலாமோ என நினைக்க தோன்றுகிறது. இவைகளை நாம் மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து அவர்களுடைய ஆட்சி கால வரலாறுகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். கடந்த வாரங்களில் நாம் பார்த்தோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய மரண தருவாயில 6 மூத்த சகாபாக்கள் கொண்ட ஒரு குழுவை ஏற்படுத்தி அந்த குழு உறுப்பினர்கள் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு 3 நாட்களுக்குள் தங்களுக்குள் ஒருவரை கலீஃபாவாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாறு சொல்லியிருந்தார்கள். அந்த ஆலோசனை குழுவில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் இருந்தாங்க. அந்த ஆலோசனை குழுவில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் மதினாவில் இல்லாத காரணத்தினால மற்ற உறுப்பினர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வஃபாத்திற்கு பிறகு நீண்ட நேரம் ஆலோசனை செய்கிறாங்க. இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒருமித்த முடிவுக்கு வர முடியலை. இந்த நிலையில அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
நம்மில் யாராவது ஒருவர் இந்த நியமன குழுவிலிருந்து விலகி கொண்டால் அவ்வாறு விலகி கொள்ளக்கூடிய அந்த நபருக்கு கலீஃபாவை முன்மொழியக்கூடிய உரிமையை அளிக்கலாம். அவர் முன்மொழியக்கூடிய அந்த நபரை நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு கலீஃபாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் யார் இந்த குழுவிலிருந்து விலகி கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. யாரும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. இறுதியாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தான் இந்த நியமன உறுப்பினர் குழுவிலிருந்து விலகிக் கொள்வதாக கூறிவிட்டு, நான் முன்மொழிபவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர மற்ற மூவரும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் உங்களுடைய வாக்குறுதி எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நியாயமாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாக்குறுதி அளித்த பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்மொழிபவரை ஏற்றுக்கொள்வதாக கூறுகிறார்கள். இப்போ ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முடிவு எவ்வாறு அமையப் போகிறது, யாரை அவர்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய முழு நேரத்தையும் இதற்காக செலவிடுறாங்க. அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரிடமும் சென்று நீண்ட நேரம் ஆலோசனை நடத்துகிறாங்க. இறுதியாக பனு ஹாஷிம் குலத்தவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். இவர்களை தவிர மற்ற அனைவரும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமனம் செய்யுமாறு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமனக்குழு உறுப்பினர்களில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரின் பெயர்களை மட்டும் இறுதி தேர்வு பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு மற்ற உறுப்பினர்களின் பெயர்களை நீக்கிவிடுகிறார்கள். இப்பொழுது இறுதி தேர்வு செய்வதற்காக அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனியாக சந்தித்து, உங்களை அடுத்து யார் இந்த கலிஃபா பொறுப்பிற்கு மிகவும் தகுதி வாய்ந்த நபராக நீங்கள் கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்று பதில் சொல்றாங்க.
அடுத்து அவர்கள் இதே கேள்வியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனியாக சந்தித்து கேட்ட பொழுது அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்று பதில் சொல்றாங்க. அன்றைய இரவு முழுவதும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற குழு உறுப்பினர்களை சந்தித்து ஆலோசனை செய்கிறாங்க. இறுதியாக தனது முடிவை குழு உறுப்பினர்களும் தெரிவிக்கலாம் என்று அவர்கள் வந்தபோது அங்கேயும் பனு ஹாஷிம் பனு உமையா குலத்தவர்களுக்கு இடையேயான வேறுபாடுகள் தலை தூக்க ஆரம்பிக்குது. நியமன உறுப்பினர்கள் அமர்ந்திருந்த அந்த சபையில அம்மார் இப்னு யாசர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பலரும் பலவித கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஃபஜ்ர் தொழுகைக்கான அழைப்பு வருது. எல்லாரும் கலைந்து தொழுகைக்கு போறாங்க. இப்போ தொழுகை முடிந்த உடனே மதீனா மக்கள் அனைவரும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முடிவை கேட்பதற்காக காத்து கொண்டே இருக்கிறார். இப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து இறைவனை புகழ்ந்துவிட்டு மக்களை பார்த்து சொல்றாங்க, அருமை சகோதரர்களே, மிக சிறந்த முடிவு ஒன்றை இப்பொழுது உங்களுக்கு முன் அறிவிக்க இருக்கிறேன். நான் பல பேர்களிடம் இது குறித்து கருத்து கேட்டுவிட்டுத்தான் இறுதி முடிவுக்கு வந்திருக்கிறேன். எனது முடிவில் நீங்கள் மாறுபட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன் என்று கூறிவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொல்றாங்க, நீங்கள் குர்ஆனின் கட்டளைப்படியும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைப்படியும் நேர்வழி பெற்ற முந்தைய கலீஃபாக்களின் நெறிமுறைப்படியும் ஆட்சி நடத்துவேன் என்ற உறுதிமொழியை தாருங்கள் என்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னால் இயன்ற வரையிலும் என்னுடைய கல்வி ஞானத்தாலும் என்னுடைய வாக்குறுதியை பேண முயற்சி செய்வேன் என்று உறுதியளிக்கிறாங்க. அதனை அடுத்து அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரங்களில் பையத் என்ற சத்திய பிரமாணம் செய்கிறாங்க. இவ்வாறாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்றாவது கலீஃபாவாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் தன்னுடைய இராணுவத்திற்கும் அதிகாரிகளுக்கும் இப்படி உத்தரவிடுறாங்க, உங்களது நடவடிக்கைகளில் நேர்மையை பேணுங்கள், பண விஷயத்திலும் நாணயத்தை பேணுங்கள், மேலும் முஸ்லிம் அல்லாதவர்களுடன் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதிரிகளிடம் வாக்குறுதி செய்திருந்தாலும் அதனை தவறாது நிறைவேற்றி விடுங்கள். மக்களுக்கு சேவை செய்ய நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மக்களது பாதுகாவலர்கள். அதனால அவர்கள் மக்கள் மீது அதிகாரம் செலுத்துபவராக இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இரண்டாவது மகனான உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த கொலையை பற்றிய வழக்கு ஒன்று கலிஃபா அவர்களிடம் முதல் விசாரணையாக வருது. இதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்ப நாம பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு முன்பு அவர்களை கொலை செய்த அபூ லுலு என்ற பாரசீக அடிமை ஹுர்முசான் ஜஹபீனா என்ற இரு பாரசீக மனிதர்களை ரகசியமாக சந்தித்து பேசிக் கொண்டிருந்ததை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்து விட்டார்கள். இந்த விஷயத்தை அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிந்து கொண்ட உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையின் படுகொலைக்கு அபூலுலு மட்டுமல்ல, அவனுடன் இந்த இரு பாரசீகர்களும் சேர்ந்துதான் சதி திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்று முடிவு செய்து தன் தந்தையின் படுகொலைக்கு பழிவாங்கும் நோக்கத்தில் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இருவரையும் கொலை செய்து விடுகிறார்கள். இந்த வழக்கு இப்பொழுது கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முன்னிலையில் விசாரணைக்காக கொண்டு வரப்படுது. கலிஃபா அவர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக மூத்த நபித்தோழர்களின் கருத்துக்களை கேட்கிறாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சாட்சியத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த பழி நடவடிக்கையை போதிய ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது, அதனால உபைதுல்லா அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் மற்றவர்களின் கருத்து மாற்றமாக அமையுது. அதாவது மற்றவர்களின் எண்ணம் எப்படி இருந்தது என்றால், ஒரு கொலை நடந்துவிட்டது, அதுவும் நாட்டின் கலீஃபா கொல்லப்பட்டுள்ளார். கலீஃபாவை கொலை செய்தவனுடன் அந்த இரு பாரசீகர்களும் தொடர்பு வைத்திருந்ததை தோழர்கள் சிலர் பார்த்தும் இருக்கின்றனர். இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த இரு பாரசீகர்களையும் கொலை செய்த குற்றத்திற்காக உபைதுல்லாவிற்கு மரண தண்டனை நிறைவேற்றினால் மக்கள் மனதில் கலீஃபாவை கொன்றனர், அடுத்த நாள் அந்த கலீஃபாவின் மகனை கொன்றனர் என்ற எண்ணம் உண்டாகும். இதனால் அரசின் மீதுதான் பழிச்சொல் ஏற்படும் என்று பெரும்பாலான தோழர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. இந்த வழக்கின் போக்கில் இது போன்ற சில சிரமங்கள் இருப்பதை பார்த்த கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சிக்கலை தீர்ப்பதற்காக அந்த இரண்டு பாரசீகர்களின் படுகொலைக்கு பிராயச்சித்தமாக இரத்த இழப்பீடு தொகை வழங்குவது என்று முடிவு செய்து உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை செய்து விடுகிறார்கள்.
இந்த முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் வட ஆப்பிரிக்கா எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது என்ற தகவல்களையும் இஸ்லாமிய முதல் கடல் போர் பற்றிய தகவல்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.